இங்க பாரு, நீ அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
நான் எங்கேயும் வரல சார். தயவு செஞ்சு கட்டாய பாரு.
இது முதல் தடவை கிடையாது. என்ன பாரு, இங்க பாரு.
ஈரோடு மாவட்டம் பர்கூர் மலைப்பகுதியில் உள்ள ஓசூர் மலை கிராமத்தைச் சேர்ந்த 5 மாத கர்ப்பிணி பெண் மல்லிகா என்பவர் மருத்துவ பரிசோதனைக்காக 12 முறை செவிலியர்கள் நேரில் சென்று அழைத்தும் வர மறுத்து மலை மீது ஏறிச் சென்று போக்கு காட்டிய நிலையில் பிறகு ஒரு வழியாக சம்மதம் தெரிவித்தார். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கோவையில் கணவருடன் வசித்து வந்தபோது மல்லிகாவிற்கு கரு கலைந்து போனதால் அந்த பயத்தில் மருத்துவ பரிசோதனைக்கு செல்ல மறுத்து வந்துள்ளார். இதனையடுத்து வட்டார மருத்துவ அலுவலர் சக்தி கிருஷ்ணன் ஒந்தனை மலை கிராமத்திற்கு சென்று மல்லிகாவுடன் தரையில் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி மருத்துவ பரிசோதனைக்கு சம்மதிக்க வைத்தார்.
ஒரு அண்ணனா இருந்து சொல்றேன், நீ வா,
ಹೋಗು ಹೋಗು ಹೋಗವ್ವ ಹೋಗವ್ವ
தயவு செஞ்சு போய் ட்ரெஸ் மாத்தி போ. ஓகேங்க. ஒரு அண்ணன் சொன்னா கேட்க மாட்டியா நீ?
ಹೋಗವ್ವ. ಅವ್ರು ದೊಡ್ಡವ್ರ ಮಾತಿಗೆ ಮರ್ಯಾದೆ ಕೊಟ್ಟು ಹೋಗವ್ವ.
இங்க பாரு, என்ன பாரு, இங்க பாரு, என்ன பாரு கண்ணு, என் மூஞ்ச பாரு கண்ணு, இங்க பாரு, என் மூஞ்ச பார்த்துனாச்சும் கொஞ்சம் பாவப்பட்டு நீ வா போ.
ಹೋಗು ಹೋಗು, ಕಸೆ ಮಾತ್ಕೊಂಡು ನೀವು ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ರಿ ಕುಡ್ಡಿ. ಅವ್ರು ಹೇಳ್ದಿರ್ತಾವ ಸರಿ.
இந்தா இங்கதான் இருக்குதுங்க, நான் பேசிட்டு இருக்கிறேங்க. இங்க பாரு.
ಬೇರ್ ನಿಂಡ್ರು ಹೋದ್ರು ಬೇರ್ ನಿಂಡ್ರು ನಾನುವೇ ಒಂದೇ ಸಂಬೆ.
ஏ நீ அப்பா நீ பேசாத. ஏன் நீ உன் வீட்டுக்காரன ஒன்றும் பேசாத விடு. நீ கோவப்பட, நீங்க பேசுறதெல்லாம் கோவப்படுற மாதிரி தான் எல்லாம் பேசுறீங்க. இங்க பாரு கண்ணு, இங்க பாரு. 2 மணி நேரம் இங்கிருந்து போகிறோம், செக்கப் முடிக்கிறோம், பிளட் டெஸ்ட் பார்க்குறோம், திரும்ப கொண்டு வந்து விட்டுறோம். இந்த வீட்டு வாசலே வந்து விட்டுறோம். நான் பொறுப்பு.
ಹೋಗು, ನೀನು ಒಂದು ಮಾಡ್ಬೇಡ, ನೀನು ಹೋಗು ಹೋಗು ಹೋಗವ್ವ, ಹೋಗು
கிளம்புவா. போ கண்ணு, நான் சொல்றேன்ல கண்ணு, ஓடு ஓடு போ, ட்ரெஸ் எடுத்து கொடுங்க போங்க.
ಹೋಗು ಹೋಗು. ನಿಮ್ಮ ಅತ್ತುವೆ ನಿಮ್ಮ ಮಾವನಿಗೆ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗು.
போ கண்ணு, எந்திரி எந்திரி போ.
ಹೋಗ್ರಲ್ಲಪ್ಪ, ಹೋಗ್ರಿ.
ஏ நான் சொன்ன கேளு, நான் சொல்றதை கேளு, போ, நீ எந்திரிச்சு போ, தயவு செஞ்சு எந்திரிச்சு போ.
ನಿಮಗೆಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಕಡೆಯಲ್ಲಿ ತಿರ್ಸ್ಕೊಂಡು ಬಿಡ್ತಾವ್ರ. ಹೋಗ್ರಿ, ಹೋಗು ಹೋಗ್ಲವ್ವ, ಹೋಗು ಹೋಗು ಹೋಗು.
போ கண்ணு போ,
ಕಸೆ ಬತ್ಕೊಂಡು ಹೋಗು.
நல்ல பிள்ளையில நீ போயிட்டு வா போ.
ಎಣ್ಣೆ ಹೆಂಗಸ್ರು ಅಂದ್ರೆ ಎಲ್ಲ ಒಂದೈತೆ.
எந்திரி எந்திரி, கையை பிடிச்சி கூப்பிடுங்க போ.
ಹೋಗು ಹೋಗು, ಕಸೆ ಬತ್ಕೊಂಡು ಹೋಗು ಹೋಗು, ಎತ್ರು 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 ಎತ್ರು.
அதெல்லாம் சொல்லாத. எந்திரி எந்திரி எந்திரி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.